Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், ஆரம்பிக்கும் முதல்ல டிஎன்பிஎல். ஐபிஎலுக்கு அப்புறம் செகண்ட் மோஸ்ட் வாட்ச்டு கிரிக்கெட் லீக்னா உங்களுக்கே தெரியும், நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக். நிறைய லீக் வந்திருக்கு, கர்நாடகா லீகு, மகாராஷ்டிரா லீகு, அந்த லீகு இந்த லீகு. அந்த அளவுக்கு யாரும் ஜொலிச்சதில்லை. அந்த இதுலேருந்தா நமக்கு shahrukhkhan ஆகட்டும், நடராஜன், washingtonsundar, பாபா பிரதர்ஸ், நாராயண் ஜெகதீஷன், சாய் சுதர்ஷன் பாருங்கள், போன மாதம் சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் செஞ்சு 100 பண்ணிட்டு வர்றாரு. அகைன் சவுத் ஆஃப்ரிக்கா ரபாடா, லுங்கி நிகிடி எதிராக. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் டிஎன்பிஎல். டிஎன்பிஎல் தான் நுக் அண்ட் கார்னர் போயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு பிரீமியர் லீக் எல்லா சென்ட்ரல்லையும் இப்போ ரீசெண்டாக திருநெல்வேலி மேட்சஸ் உங்களுக்கு திருநெல்வேலியில் நடக்குது மேட்சஸ்ஸு. தென் திருச்சி ஆகட்டும், சேலம், கோயம்புத்தூர், சேப்பாக். இப்போ கூட பாருங்கள், சென்னை சேப்பாக்கில் 4 ஸ்டாண்டு ஃப்ரீயாக விட்ருக்காங்க. நீங்கள் டெஸ்ட் மேட்ச் பார்க்க, சாரி ரஞ்சி ட்ராஃபி பார்க்கணுன்னா போகலாம், கர்நாடகா வர்சஸ் தமிழ்நாடு. ஸோ போய் பார்க்கலாம் நீங்கள். எனிவே, இப்போது 8 டீமை பற்றி பேசணும். ஒவ்வொரு டீமாக பேசிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி chepauksupergillies பேசிட்டோம், மதுரை பேந்தர்ஸு, திருப்பூர் idreamtirupurtamilans, நான் திருச்சி சோலா. இப்போ சேலம் ஸ்பார்ட்டனை பற்றி பேசுவோம், ரைட். அதுக்கு முன்னாடி போன சீசன் இவங்க என்ன பண்ணாங்க டக்குன்னு பார்த்துடலாம். போன சீசன் இவங்க குவாலிஃபை ஆகல நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு. ஏன்னா 7 மேட்ச் விளையாண்டாங்க, 2 தான் ஜெயிச்சாங்க. 7th rank வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், top 4 only we can qualify. So qualify ஆகலை. அண்ட் அதனால நிறையா சேஞ்சஸ்லாம் நடந்தது. இப்போ நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் வேறு எடுத்திருக்காங்க ஆப்ஷனில். இதுதான் செகண்ட் டைம் ஆப்ஷன். போன சீசன் தான் ஆப்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கு முன்னாடி டிராஃப்ட் சிஸ்டம் தான். அது மாதிரி யார் யார் இவங்க ரீட்டைன் பண்ணாங்கன்னு பார்த்துருவோம். 9 பிளேயர்ஸ் அவங்க ரீட்டைன் பண்ணாங்க. S Abhishek, Ganesh Murthy, Guru Sai, Jagannath Srinivas, R Kavin, Mohammed Adnan Khan, Sachin Rathi, Selvakumaran and Sunny Sandhu. Allrounder ஆகிட்டார். போன மேட்ச்சில், போன சீசனில் சில பவுண்டரிஸ், ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸ்லாம் அடிச்சார். He showed that he can bat also. இதை தான் 9 பேர் ரீட்டைன் பண்ணது. இப்போ ஆப்ஷனில் எடுத்திருக்காங்க, 11 பேர் எடுத்தாங்க. நீங்கள் மேக்ஸிமம் 20 பேர் வச்சுக்கலாம் டீமில், மினிமம் 16 பேர். You know that overseas players not allowed, IPL மாதிரி இல்லை அது. சரி, யார் யார் எடுத்தாங்கன்னு பார்ப்போம். Harish Kumar very good allrounder, ஜாஸ்தி பைசா போனார். டாப் 5ல இவர் ஒருத்தர். எப்படி சஞ்சய் யாதவ், சாய் கிஷோர், நடராஜன் இவங்கெல்லாம் டாப் 5ல வந்தாங்க இப்போ பிட்டிங்கில். அதில் இவர் ஒருத்தர் ஹரிஷ்குமார் 15,40,000. அப்புறம் R Vivek 11 lakhs, Aushik Srinivas 2 lakhs, அப்புறம் ரோபின் சிங் ஒரு 1 லேக், அவர் 2 லேக்ஸ் சாரி. அப்புறம் சிஜித் சந்திரன் அவர் ஒரு 1 லேக், விஷால் வைத்யா அவர் 50,000, Poyyamozhi fast bowler 7,25,000, அப்புறம் எஸ் ராஜன் 50,000, யாழ் அருண் மொழி அவர் ஒரு 50,000, தருண்குமார் 50,000 அண்ட் சுதன் சஞ்சீவி அவர் ஒரு 50,000. இதுதான் அவங்க எடுத்த பிளேயர்ஸு. இப்போ மொத்தம் 20 பேர் மெம்பர் ஸ்குவாடாக ரெடி ஆகிடுச்சு. போக போக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக யார் யார் பேட்ஸ்மேன், யார் போலர், இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி, என்னென்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, என்ன ரெக்கார்டுன்னு நான் எடுத்துன்னு வரேன். டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும் எப்போது ஜூன் ஆகிடும், உங்களுக்கே தெரியும். ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஆகும். IPL most probably next month எண்டில் ஸ்டார்ட் ஆகிடும், அதுக்கப்புறம் வரும். அப்போ அதுக்குள்ளேயே அவங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு நடுவில் யாரை பற்றியாவது தெரியணும்னா கேளுங்க, தெரிஞ்ச வச்சு ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களை பற்றி ரெக்கார்ட்ஸ் வேணால் will always update.
ரைட், இப்போ எல்லா டீமை பற்றி நாங்கள் பேசுவோம். எங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஆதரவு தான். ஸோ சேலம் ஸ்பார்ட்டன்ஸ் அங்கே போன சீசன் குவாலிஃபை ஆகலை, அதனால் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம். இப்போ சேலமில் கிரவுண்டே இருக்குது. ஏன்னா நடராஜனே is from Salem. ஆனால் அவர் அவங்களுக்கு விளையாடல, சொல்கிறேன் நான். கிரிக்கெட் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. முன்னெல்லாம் வெறும் மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மட்டும்தான் விளையாடிட்டு இருந்தது போக இப்போ நுக் அண்ட் கார்னர் எல்லா இடத்துலையுமே கிரிக்கெட் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் இருக்கிற அகாடமியில் போய் சேருங்க. Boys and girls women premier league start ஆக போகுது அடுத்த வாரத்துலேருந்து. ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல கேரியர் ஆக்கிக்கலாம் பக்கத்தில் இருக்கிற அகாடமியில் சேர்ந்தீங்கன்னா. ஏதாவது கேள்வி இருந்தால் கேள்வி, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். இப்போதைக்கு தான். பொறிப்பத்த திரும்ப நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.